vaddakachchi Anjaneyar ஆளு வேலை முடியல.
இன்னும்
எப்படி இருக்கு மூடி கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதான்.
இருந்து பார்த்தா எப்படி தெரியுதுன்னு பாருங்க.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் முருகண்டியிலேருந்து kilinochchi பக்கம் போய் கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு விடியிலிருந்தே மழையாக தான் இருக்குது. இப்போ நாங்கள் kilinochchi கெம்பஸ் அடிக்கு வந்துட்டோம். ஓகே, இப்போ கொஞ்சம் மழை அதிகமாக பிடிச்சிருச்சு. பல பக்கம் பார்த்தீங்கன்னா அதிகளவு குதிரைகள் வந்து கொண்டு வந்து விடப்பட்டிருக்குது. ஜேமன்டெக் முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால KanakambikaiKulam. போன மாதம் மழை நேரத்தில் ஏனை இந்த பாதைக்கும் குளமும் ஒரே மட்டத்தில் இருந்தது. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க தாழ்வாக தான் இருக்குது. மழை தான், ஆனால் பெரிய அளவில் மழை என்று இல்லை, ஒரு தூறல் மழை என்று தான் சொல்லலாம். நம்ம சந்திக்கு வந்துட்டோம். இப்போ இப்போ நாங்கள் இரணைமடு குளத்துக்கு போகிற பாதையினூடாக போய் கொண்டிருக்கிறோம். இப்போ நாங்கள் கனகாம்பிகை குளத்துக்கு வந்துட்டோம். கனகாம்பிகை குளத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கேயும் வான் பாய்ந்து கொண்டு இருக்குது. பெரிய அளவில் வான் பாயுதுன்னு சொல்ல முடியாது, ஓரளவு தான். ஓகே, இன்றைக்கி எத்தனை அடி நீர் இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே, இன்றைக்கு நீர் மட்டம் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை அடி?
பத்தரை அடி பத்தரை அடிக்கு காணப்படுது நீர் அன்றைக்கு. அன்றைக்கு பன்னெண்டரை பன்னெண்டரை அடி இருந்தது அன்றைக்கு. ஓகே, இதுதான் கனகாம்பிகை குளத்தின் நிலவரம். இப்போ நாங்கள் இரணைமடு போய் பார்க்கலாம். இரணைமடு குளத்துக்கு முன்னுக்கு போய் கொண்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் KanakambikaiKulam நூற்றி எட்டு அடி கோபுரம் வந்து முன்னுக்கே தெரியுது. இரணைமடு கேம்ப் இந்த இடத்துல யுத்த ஆயுதங்கள்லாம் காட்சிப்படுத்தப்பட்டிருக்கிற இடம்தான் இது. ஓகே மக்களே, இன்றைக்கு நாங்கள் கனகாம்பிகை குளத்துக்கு வந்துட்டோம். முதல்ல நாங்கள் எங்கே போக போகிறோம்னு சொன்னால் கனகாம்பிகை குளத்தின் பின்புறத்தில் பின்புறத்துலேருந்து அவதானிச்சோம்னு சொன்னால் சில எவ்வளோ நீர் மட்டம் இருக்கிறதெல்லாம் பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஓகே, இங்கே பாருங்க. எப்படி. ஓகே, கனகாம்பிகை ஆலயத்துக்கு முன்னுக்குள்ள பகுதியிலேருந்து தான் பார்த்து கொண்டிருக்கோம். இங்கே பாருங்கள், முன்னுக்கு ஆலயம் இருக்குது. அதுக்கு நேரம் அங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கே பாருங்கள், அன்றைக்கு இந்த படிக்கட்டில் ஒன்று ரெண்டு மூன்று நாலு நாலு அடி மேலே தண்ணி நின்றது. ஸோ இன்றைக்கு நல்லா க தாழ்வாக தான் இருக்குது. இப்போ கட்டாயம் வான்பாயும் போய் பார்க்கலாம் அங்கால பக்கம். இது குளத்தின் பண்ட்டுக்கு நேராக பின்பக்கம் இங்கால இருந்து எடுத்துருக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது இந்த காட்சி, இப்படி தான் இருக்குது. அப்படி இங்கால போய் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடமெல்லாம் உடைஞ்சு கிடக்கெல்லாம்.
ஓகே, இதுதான் நிலவரம். இப்போ நாங்கள் பண்டுக்கு முன்னால் போய் பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கனகாம்பிகை அம்மன் ஆலயம். அங்கே பாருங்கள், நூற்றி எட்டு அடி கோபுரம். இங்கேருந்து பார்க்க எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். அதான் முதலாம் திகதி கும்பாபிஷேகம் ஆரம்பமாகுது. அதற்கான எல்லா ஏற்பாடும் நடந்து கொண்டிருக்குது. ஓகே, இப்போ நாங்கள் நேரடியாக இரணைமடு குளத்துக்கு போய் பார்க்கலாம். குளத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அம்மாச்சியை அம்மாச்சி உணவகம் நல்லா அழகாக நீட்டாக செய்திருக்கிறாங்க. ஓகே, இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பாருங்கள் நீர் மட்டம் எப்படி இருக்குது, நல்லா குறைஞ்சிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். அனர்த்தத்தை அன்றைக்கு பார்த்தோம்னு சொன்னால் அந்த மேலே நீட்டி கொண்டிருக்க அந்த கம்பி மட்டத்துக்கு தண்ணி நின்றது. ஸோ இன்றைக்கு எவ்வளோ குறைவாக இருக்குதுன்னு சொல்லி பார்க்கலாம். உங்கள் ஆழ நிலவரம் இப்படி தான் இருக்குது. மற்ற பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் இங்கால ஓகே, இங்கால தண்ணி மூடி கிடக்கு, இங்கால மூடி கிடக்கு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மண்ணரிப்பு ஏற்படாதவாறு கருங்கற்களால் கருங்கல் வேலி போடப்பட்டிருக்குது. நேராக முன்னுக்கு பார்த்தோம்னு சொன்னால் இரணைமடு நீர்ப்பாசன குளம். இன்றைக்கு நிலவரம் இப்படித்தான் இருக்குது. மக்களை இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்துக்கு வந்துட்டேன். இன்றைக்கு எத்தனை வான் கதவுகள்? ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்கு. இங்கால பக்கம் நான்கு வான் கதவுகள், அங்கால எத்தனை இருக்குன்னு தெரியல. ஸோ இவ்வளோ வான் கதவுகள் தற்போது திறக்கப்பட்டிருக்குது. போன முறை தெரியும், நல்ல நீரை சேமித்து திடீரெண்டு வான்கதவு திறந்த உடனே அதிக அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு பல்வேறு பிரச்சனைக்குள்ளாகினதுனால இன்றைக்கி ஆரம்பத்திலே திறந்து விடப்பட்டிருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இப்படியே நாங்கள் முன்னுக்கு பாருங்கள், இதுக்குள்ளே வர போக முடியாததுக்கு முள்ளு கம்பியெல்லாம் அடித்து வச்சுருக்கிறாங்க. இப்படி தான் தண்ணி திறக்கப்பட்டிருக்குது. அப்படியே முன்னுக்கு போய் பார்த்தோமெண்டா ஓகே, இந்த ஸ்டெப்ஸில் மேலே ஏறி போய் பார்க்கலாம். இதில் சில முக்கியமான தகவல்கள்லாம் குறிக்கப்பட்டிருக்குது. ஓகே, இதை மட்டும் நாங்கள் போகலாம் என்று நினைக்கிறேன். பாருங்க, பெரிய பெரிய கப்பியெல்லாம் போட்டிருக்கிறாங்க. ஓகே, மீண்டும் வான் பாய்ந்து கொண்டிருக்கும் இரணைமடு குளம். இப்போ நாங்கள் மேலே பண்டுக்கு வந்துட்டோம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பெரிய சனமெல்லாம் ஒன்றும் இல்லை. முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இதுதான் நிலவரம். அங்கால பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ரெண்டு நான்கு கதவுகள் திறக்கப்பட்டிருக்குது. அதுவும் முழுமையாக திறக்கலை, சும்மா நார்மலாக திறந்துருக்குறாங்க. அட, இங்கால இரண்டு வான் கதவுகள் தான் திறக்கப்பட்டிருக்குது. அப்போ அங்கால நான்கு, இங்கால ரெண்டு, ஆறு வான் கதவுகள் மாத்திரமே மொத்தமாக திறக்கப்பட்டிருக்குது. இதுதான் மக்களே இன்றைக்கு இரணைமடு குளத்தின் நிலவரம். முதலாம் திகதி கும்பாபிஷேகம் காண இருக்கும் கனகாம்பிகை அம்மன் நூற்றி எட்டு அடி கோபுரம் இரணைமடு குளத்திலிருந்து பார்க்க நல்லாவே தெரியுது. பாருங்க எப்படி இருக்குண்டு. இது அந்த சந்தி ரவுண்ட் அபவுட். இப்போ நாங்கள் வாய்க்கால் வீதியினூடாக போய் பார்க்கலாம். வாழ் வாய்க்கால் வீதியினூடாக போகிறோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் நீர் தொட்டி இருக்குது. இந்த இடத்துல தான் மோட்டர் போட்டு நீர் வர்ற இடம். ஓகே, இதை தாண்டி போகும்போது இந்த வாய்க்கால் வீதியிலேருந்து நாங்கள் திரும்பி வாரோம். அடுத்த ரோட்டுக்கு தான் நாங்கள் போகணும்.
இங்கால இருந்து அப்படியே அடுத்த ரோட்டுக்கு போன வேண்டாம். இன்றைக்கு நிலவரத்தில் இரணைமடு குளம் வான் பாய்ந்தாலும் பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் கிடையாது. இந்த இடத்துல சும்மா நார்மலாக தான் இருக்குது. ஓகே, இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அன்றைக்கு கடுமையாக பாதிக்கப்பட்டிருந்த இடம். இங்கே பாருங்க எப்படி இருக்குது. அரிப்பட்டிருந்த இடம் இப்போ மண்ணெல்லாம் போட்டு மீண்டும் பழைய நிலை கொண்டு வந்துட்டாங்க. ஸோ இப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். ஆமாம், போடு மண் தானே, அதான் நல்லா புதையுது, கால் வைக்க முடியல. அன்றைக்கு வான் பாயும் போது இந்த மட்டத்துக்கு இந்த மட்டத்துக்கு தண்ணி பாய்ஞ்சது. இங்கேருந்து எங்கேருந்து பார்த்தாலும் இரணைமடு கனகாம்பிகை நூற்றி எட்டு அடி கோபுரத்தை எங்கேருந்து போனாலும் பார்க்கக்கூடியதாக தான் இருக்குது. இப்போ பாருங்கள். ஓகே, இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மீன் பிடிக்கிறதுக்கு வலையும் போட்டிருக்கிறாங்க. அன்றைக்கு இந்த ஏரியாவெல்லாம் பயங்கரமாக வெள்ளத்தில் சேதமடைஞ்ச ஏரியா. பாருங்க அங்கால எப்படி இருக்குன்னு. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் இரணைமடு குளத்தின் வான் பாஞ்சு வர தண்ணி அன்றைக்கு இந்த இடமெல்லாம் அரிப்புக்குள்ளாகி பெரிய ஆபத்தை ஏற்படுத்தியிருந்தது. அந்த இடத்துல இப்போ மண் போட்டு இன்னும் வேலை முடிய இல்லை. ஆனால் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்குள்ளேயெல்லாம் அன்றைக்கு தண்ணி வந்திருந்தது. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இங்கே தான் இந்த வேலை நடந்து கொண்டிருக்குது. இங்கே vaddakachchi புதிய பாதை. இந்தியா நிலவரப்படி இப்படி தான் இருக்குது. vaddakachchi ஆஞ்சநேயர் ஆலயத்து பக்கத்தில் இருக்க ஒரு பிரதான பாலம். இரணைமடுக்குளம் வான்பாஞ்சி வார பிரதான நீர் இந்த பாலத்தினூடாகத்தான் வெளியேறுது. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த காலங்களில் இதெல்லாம் கடுமையான பத்தையாக காணப்பட்டது. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கடந்த மாதம் ஏற்பட்ட அனர்த்தத்திற்கு பிறகு இந்த இடமெல்லாம் எல்லாம் க்ளீன் பண்ணி சா நார்மலாக தண்ணி வழிந்து விடக்கூடிய மாதிரி எல்லாம் செட் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இது அப்படியே குளத்தடியை மட்டும் இந்த மாதிரி க்ளீன் பண்ணி வச்சுருக்குறாங்க. அப்படி இங்கால பார்த்தோம்னு சொன்னால் இங்கால பாருங்க, பாலத்துக்கு கீழே இருந்து பார்க்கும்போது இப்படி தான் இருக்குது.
இந்த பாலத்துக்கு கீழே எல்லாம் மண்ணரிப்பு ஏற்பட்டிருந்தாலும் இனி இந்த நீர் வந்து தேங்கி நிற்காமல் வழிஞ்சோடக்கூடிய மாதிரி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே பாருங்கள், பார்க்கக்கூடியதாக இருக்குது. இங்கேருந்து பார்க்க இங்கேருந்து பார்க்க கொஞ்சம் நீட்டாக தெரியும். பாருங்கள் இந்த அளவுக்கு வேலை நடந்திருக்குண்டு. அதே நேரத்தில் போன வே போன மாதம் ஏற்பட்ட அந்த பெரிய வெள்ளப்பெருக்கில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய பெரிய மரங்கள்லாம் அப்படியே சாஞ்ச நிலையில் இருக்கிறத பார்க்கலாம்.
ஓகே மக்கள், இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஒன்பதாம் தேதி இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நாட்டில் பல்வேறு இடங்களில் பாரிய அளவில் மழை வீழ்ச்சி ஏற்படும், அடுத்து காற்று இருக்கும், பாரிய அளவில் இன்றைக்கு அனர்த்தம் இருக்கும்னு சொல்லி எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் கிளிநொச்சியில் பல்வேறு இடங்களை நாங்கள் காணொலியாக காட்சிப்படுத்தியிருந்தோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கு பெரிய அளவில் எந்த ஒரு அனர்த்தமும் ஏற்படலை, எந்த பெரிய அளவில் மழையும் பெய்யலை, சாதாரண நிலைமையில தான் இருக்குது. என்ன கொஞ்சம் குளிராக இருக்குது. ஸோ இப்போ பின்னால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் வந்து vaddakachchi இரணைமடுக்குள்ள வான் பாய்ந்து வர்ற நீர் போகிற வழியால் தான் பிரதான பாலத்துக்கு பக்கத்தில் தான் நின்று கொண்டிருக்கிறோம். ஸோ இந்த இடத்துல தான் காணொலி காட்சிப்படுத்தியிருந்தோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் குறிப்பாக iranaimadu kulam குளத்தை அண்டிய சில இடங்களில் முக்கியமான இடங்களை காணொலியில் தொகுத்திருந்தோம். நிச்சயமாக இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது போன்று மற்றொரு காணொலி சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.